Tiruvannamalai மாவட்டம் ஜவ்வாது மலையில் சாமைக்கு அடுத்தபடியாக மரவள்ளி கிழங்குகளை அதிக அளவில் பயிரிட ஆர்வம் காட்டி வரும் மலைவாழ் மக்கள் நல்ல விலைக்கு அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜவ்வாது மலையில் சுமார் இருநூற்று எழுபத்து இரண்டு மலை கிராமங்கள் உள்ளன. இந்த மலை கிராமங்களில் சாமை, திணை, வரகு, குதிரைவாலி, சிறுதானியங்களும் சம்மங்கி, சாமந்தி, கோழிக்கொண்டை உள்ளிட்ட பூ வகைகளும் பல ஆண்டுகளாக பயிர் செய்யப்படுகின்றன. வானம் பார்த்த பூமியாக விவசாயம் செய்யப்படும் ஜவ்வாது மலையில் சாமைக்கு அடுத்தபடியாக சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் மரவள்ளி கிழங்கு பயிர் செய்யப்படுகிறது. அவ்வப்போது மழை பெய்து வருவதால் மரவள்ளி கிழங்கு அதிக அளவில் விளைந்துள்ளது. இங்கு அறுவடை செய்யும் மரவள்ளி கிழங்கு சேலம், ஆத்தூர், நாமக்கல், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
ஒரு ஏக்கருக்கு வந்து கிழங்கு போட்டாங்கன்னாக்கா ஒரு எண்பதாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் வருது. ஆனால் சாமலை வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் தான் வருது.
இது எத்தனை மாதம் பயிர் இது?
இது வந்து கிழங்கு வந்து பத்து மாதம் பதினோரு மாதம் பயிர், சாமை வந்து மூணு மாதம் பயிர்.
பத்து மாதம் பயிர்.
ஆனால் இது வந்து வானம் பார்த்த பூமின்றதுனால அந்த பத்து மாதமும் போட்டான்னா அந்த ம வறட்சியை தாங்கி இந்த கிழங்கு வந்து வருது. அந்த சாமை வந்து மூணு மாதத்துல முடிஞ்சு போகுது. அதனால் இந்த பயிரை மாற்றி இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறாங்க.
மரவள்ளி கிழங்கு தொழிற்சாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அதனை தனித்தனியாக பிரித்து அதிலிருந்து முதல் தரமான மைதா மாவு மற்றும் ஜவ்வரிசி ஆகியவை தயாரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதில் இரண்டாம் தரம் தமிழ்நாடு மட்டுமல்லாது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. மரவள்ளி கிழங்கு நல்ல மகசூல் கிடைத்தாலும் போதிய விலை கிடைக்கவில்லை என்று விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனவே தங்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மரவள்ளி கிழங்கை அரசு நல்ல விலைக்கு கொள்முதல் செய்ய வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.